ஹாய் காய்ஸ், மகாபாரதத்தோடு வாழ்வோம். இன்றைக்கி நம்ம அம்பிகாவை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பொண்ணு காசி நாட்டு இளவரசி, மூணு பேரில் ரெண்டாவது பொண்ணு. ரொம்ப ஒரு கவிநயமான பொண்ணு. அதாவது இசை இந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப பிடிக்குமா. அதனால் இசையை வந்து முறையாக கற்று வச்சுருக்குது. எப்பயும் வந்து ஒரு இசை சூழ தான் இந்த பிள்ளை வாழ்ந்திருக்குது. ஆனால் இந்த பிள்ளைக்கு என்ன மாதிரியான வாழ்க்கை அமைஞ்சிச்சு? நம்ம பொதுவாகவே மகாபாரதம் படிக்கிறத பற்றி சொல்லுவாங்க, நல்லது கெட்டது நாலும் தெரிஞ்சுக்கணுன்னா மகாபாரதம் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே இந்த பொண்ணோட கதையை படித்தப்போ எனக்கு தோணுச்சு, சரி பரவாயில்ல, அம்பிகை அளவுக்காக நம்ம கஷ்டப்பட்டோம் அப்படின்னு நினச்சிக்கலாம் லேடி லேடிஸ் இவங்க கதையெல்லாம் படித்தாக்கா அப்படின்னு தோணுனது. சரி, நம்ம கதைக்கு போவோம். இப்போ இந்த பொண்ணை எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு அவர் வந்து பீஷ்மர் போயிட்டு கவர்ந்துட்டு வந்தார். இந்த பொண்ணு வர்றப்ப கண்டிப்பாக நினச்சிருக்கும், இவர் தான் நமக்கான கணவன் அப்படின்னுட்டு கண்டிப்பாக நினச்சிருக்கும். ஆனால் அரண்மனைக்கு வந்ததுக்கப்புறம் தான் அதுக்கு தெரியும் அவர் கிடையாது நமக்கான மாப்பிள்ளை அப்படின்னுட்டு. கண்டிப்பாக இது ஒரு ஏமாற்றமாக தானே இருந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி வேறு ஒரு நபரை காட்டி இவர் தான் இந்த நாட்டோட அரசர், இவரை தான் நீ கல்யாணம் பண்ணிக்க போகிற அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் எப்படின்னா, அவருக்கு நடக்கவே முடியாது. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணுன்னா அவரை வந்து இந்த தூளி கட்டி தூக்கிட்டு போகிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் அவரை தூக்கிக்கிட்டு போகணும். அந்த அளவுக்கு அவர் நோயாளி. அந்த மாதிரியான நோயாளிக்கு நல்ல திடகாத்திரமான ஒரு வாலிபமான ஒரு இளவரசியை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஒரு இளம்பெண் அப்படிங்கிற முறையில் இந்த நோயாளியை பார்த்த வேகத்துக்கு அந்த பொண்ணுக்கு என்னமா இருந்திருக்கும். சரி பரவாயில்ல அப்படின்னா கூட அன்னைக்கு ராத்திரி, அந்த முதல் நாள் ராத்திரி அந்த பொண்ணுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறப்பவே அவருக்கு அந்த பதட்டம் தாங்காமலே அவர் இறந்து போயிட்டார் இல்லையா. அப்போ பாருங்களேன், ஒரு நேத்தி வரைக்கும் ஒரு ஒரு செல்ல இளவரசியாக ஒரு செல்ல பெண்ணாக வாழ்ந்துக்கிட்டு இருந்த அந்த பொண்ணு ஒரு திடீர்னு தூக்கிக்கிட்டு வந்தாங்க. என்ன ஒன்றோ நடந்துச்சு. இப்போ அந்த பொண்ணு ஒரு விதவை ஆயிட்டா. ஆனால் அஸ்தினாபுரிக்கு அரச வாரிசு வேணுமே, அதனால் அந்த பொண்ணுக்கு ஆணை பிறப்பிக்கப்படுகிறது. என்ன ஆச்சு, இன்றைக்கி ராத்திரி இந்த ஆளோட நீ இருக்கணும் அப்படின்ட்டு ஒருத்தரை கொண்டு வந்து அறைக்குள்ளே விட்டுட்டாங்க. எத்தனை அதிர்ச்சி, எத்தனை கொடுமையை தான் ஒரு பிள்ளை தாங்க. சரி, அதுவும் நடந்துச்சு. இது வரைக்கும் கூட மனுஷங்களுடைய திருவிளையாடல்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடவுள் கூட அந்த பிள்ளை வாழ்க்கையில் விளையாண்டுட்டாருன்னு தாங்க சொல்லணும். என்னாச்சு, அந்த பொண்ணுக்கு வந்து குழந்த பிறந்துச்சு. நல்ல பெருத்த உருவமாக கொழு கொழுன்ட்டு ஒரு குழந்த பிறந்துச்சு. பிறந்ததுக்கப்புறம் பார்த்தா அந்த பிள்ளைக்கு கண் இல்லை.
அந்த பொண்ணுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும், தனக்கு வந்து ஒரு கண்ணு தெரியாத பிள்ளை பிறந்திருக்கு அப்படிங்கிறப்போ. இப்போ கூட என்ன ஆயிடுச்சு, அந்த பொண்ணு என்ன நினச்சிக்கிச்சு, சரி பரவாயில்ல கண்ணு தெரியாட்டி என்ன, நம்ம குழந்தைய நம்ம வளர்த்துக்குவோம் அப்படின்னு அந்த பொண்ணு நினச்சிச்சு. ஆனால் அந்த அரண்மனை ஜோதிடர்கள் அப்படின்லாம் இருப்பாங்க இல்லையா, எல்லோரும் சேர்ந்து என்ன சொல்லியிருக்காங்க, கண்ணு தெரியாத குழந்தையெல்லாம் வச்சுக்கக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் இதால் நாட்டுக்கு கேடுன்னு தான் ஜாதகம் சொல்லுது, அதனால் இதை எங்கேயாச்சும் தொலை தூரத்தில் இருக்கிற ஒரு முனிவர்கிட்ட கொடுத்து காட்டில் வளர்க்க சொல்லிடலாம் அப்படிங்கிறாப்புல சொல்லிட்டாங்க. இதை அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லவும் யோசிச்சு பாருங்களேன், அந்த பெத்த பிள்ளைய கூட அதுக்கிட்ட வச்சுக்க முடியல. ஆனால் ரொம்ப கடுமையான முறையில் கெஞ்சி கதறி காலில் விழுந்து, என் பிள்ளைய என்கிட்டேருந்து பிரிச்சிடாதீங்க, நாங்கள் எங்கேயோ ஒரு பொந்துக்குள்ளேயாச்சும் அடங்கி நாங்கள் பாட்டுக்கு கடந்துடுறோம் அப்படிங்கிறாப்புல கேட்டு அந்த குழந்தைய வளர்க்குற ஒரு பாக்கியத்தை அந்த பொண்ணு வாங்கிக்கிச்சு. இதுதான் அம்பிகையோட வாழ்க்கை.